கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் அதிகமாக கவலையும் துன்பம் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே முழுக்க முழுக்க தடுப்பதற்காகவே வந்து உங்களை அவமானப்படுத்தி அந்த அவமானத்திலிருந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். உங்கள் மனசில் அதிகமாக ஏமாற்றம் குழப்பங்கள் தான் இருந்துகிட்ருக்கு. கும்பராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து கும்பராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. இது வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிறைய புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கும்ப கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவனுக்கு என்னடா சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் அவ்வளோ நெருக்கடி அப்படின்னு அதிகமாக இருக்குது. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே வந்து நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தன் வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போனான்னா அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் அந்த இடத்துல வந்து எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் நெருக்கடி வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற அந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாகவே தூக்கங்கிறதே வரும். உங்கள் வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல அதிகமாக வந்து நல்ல உள்ளம் கொண்டவர்கள். நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு அதிகமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிலையாக உங்கள் கையில் நிற்க மாட்டேங்குது. பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க கும்பராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது.
குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் காத்திருக்குது. அது என்ன சாமி, கொஞ்சம் கேட்கறது நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். கெட் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க ஈஸியாக உங்களுக்கு நட்பாக மாறிடுவாங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். பேச்சு திறமையால் அனைவருமே நீங்கள் வந்து கவர்ந்து இழுத்துடுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து உங்களை மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் விரைவில் வந்து உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் வந்து அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகிறீங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ரெண்டு மூணு வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் வந்து ரொம்பவே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எடுத்த முயற்சிக்கு எதிர்பாராத உதவிகள் விரைவில் வந்து சேரும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது அப்படியே படிப்படியாக உயரப்போகுது. வேலையிலிருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைஞ்சு நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பொறுப்புடன் இந்த ஆண்டு கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து புரளி பேசுகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாக போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை இல்லாத நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ரொம்ப நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஐடி ஜாப் தான் போவேன், கவர்மெண்ட் ஜாப் தான் போவேன் அப்படின்னு அதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நிறைய சிக்கல்கள் தடுமாற்றத்தை சந்திச்சுட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வாய்தா மேலே வாய்தா வந்துட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. தொழிலிருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்கள் செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்து பிரச்சனை பண்ண நபர்களுடைய இது தொல்லைகள் இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா பத்து வருஷமா வேலை செய்கிறேன், ஒரு சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஒரு ஹைக் கொடுக்க மாட்டாங்க, எங்களை வந்து நாயாக கூட மதிக்கிறதே இல்லை. அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்கள் உழைப்புக்கு ஏற்ப நல்ல வேலைகள், நல்ல சம்பளம் எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழிலிருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்கள் எதிர்பாராத வளர்ச்சி அப்படிங்கிறது விரைவில் இருக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு எக்ஸாம் நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து வருத்தத்திலையும் சோகத்திலையும் இருப்பீங்க. ஐயோ மார்க் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் செலவாகிட்டு இருக்கு. அது குழந்தைகளுக்கு, பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் எப்படியும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கே வந்துடுது. சம்பாதிக்கிற காசுல கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வரப்போகிறார். இதன் மூலமாக வந்து கும்பராசிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருந்து ஏதாவது ஆபத்து வேறு மாதிரி ஏதாவது வருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுக்கும் சனி பெயர்ச்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க, சனி பெயர்ச்சி வந்தாவே ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு நிறைய பேர் வந்து குழப்பத்தில் சிக்கிக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் பயப்படவே கிடையாது. உங்களுக்கு எதுவுமே அவர் பண்ணவும் மாட்டார். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் விரைவில் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வயசு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு இருக்க நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண் அமை பெண்ணே அமைய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து வருத்தத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு விரைவில் வந்து நல்ல வரன் தே கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். வாழ்க்கை இரண்டாவதாக திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா, பார்க்குறவங்க தப்பாக பார்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இரண்டாவது திருமணம் நீங்கள் வந்து அமைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு உதவும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் வந்து இந்த ஆண்டுக்குள்ளேயே வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். பெண்களாக பெண்களை பார்த்தீங்கன்னா வந்து பிசிஓடி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து நீர்க்கட்டி, இந்த மாதிரி பெண் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப வந்து டைம் ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டுருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்துக்குள்ள நிறைய சிக்கல்கள், பிரச்சனை எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னொரு மூன்று மாதங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையுமே விரைவில் வந்து தீர்ந்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசிக்காரங்க தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதிலிருந்து வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க.
கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. கும்பராசிக்காரங்க தன்னோட குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க, நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை உடனே விட்டுட்டு நல்ல பழக்க வழக்கத்துக்கு மாறிடுங்க. அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த மது போதையில் அதிகமாக சிக்கி தவிக்கிறீங்க. அதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆண்டாக நிச்சயமாக இருக்கும்.